உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு பக்தர்களே மார்கழி மாத ராசி பலன்கள் பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது அடியனுடைய உபாசனை தேவதை என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன் பிரபஞ்சம் வாராகியின் வசமானது நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி பலன்கள் எத்தனை மாதங்கள் இருந்தாலும் அந்த மா எல்லாருமே வாழ்க்கையில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு வெறும் பாவத்தையே பண்ணாத ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது ஏதேனும் ஒரு தான தர்மம் வந்து கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ அதை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க முன்னோர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்களாம் நம்ம சொல்லி கொடுப்பாங்க அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது மாதத்தில் மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம் அப்போ மா மற்ற மாதங்கள்லாம் பாவத்தை செய்யக்கூடியதா சாமின்னு கேட்டால் அப்படி கிடையாது இப்போ புரட்டாசி மாதம் ரொம்ப உயர்ந்ததாச்சு அதுவும் கொஞ்சம் நல்ல மாதம் தான் அது பித்திருக்களுக்க கூடியது அது இன்னும் உசத்தியானது ஆனால் இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது புண்ணியமான மாதம் சார் ஒரு ஜாதகர் நம்மக்கிட்ட வராது ஒரு ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்மக்கிட்ட வராங்க ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க அவங்களுடைய துன்பத்தை சொல்கிறார்கள் தற்சமயம் வாழக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையை சொல்கிறாங்க ஜாதகம் பார்க்குறோம் நம்ம என்ன சொல்லுவோம் சார் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பூஜை பண்ணுங்கள் ஹோமம் பண்ணுங்கள் அல்லது இந்த ஆலயம் சென்று வாருங்கள் இங்க போய் தீபம் போடுங்க இல்லை இங்க போய் அழுதுட்டு வாங்க இப்ப பரிகாரம் சொல்லி கொடுக்குறோம் அந்த பரிகாரம் எதை சார்ந்ததுன்னா ஆலயத்தை சார்ந்தது அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் சோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன் இந்த மார்கழி மாசத்துல பாத்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அற்புதமான நாள் ஜனவரி மாதம் இந்த மார்கழி கடைசியில வருது இருபத்தெட்டு தேதி கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட பெருமாளுடைய பெரும் கருணையினாலே மகாவிஷ்ணுடைய பெரும் கருணையினாலே கிருஷ்ண பரமாத்மா ராம அவனுடைய பெரும் அனுகிரகத்தோடு பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட கடைசி இந்த மார்கழி மாதம் வருது அதே போல ஆடலரச பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆடலரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் அதுவும் மார்கழி கடைசி இருபத்தி தேதி கிட்ட வருது ஆருத்ரா தரிசனம் அது அற்புதமான புண்ணியம் அதே போல ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை என்ற தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி அப்போ பேர் தான் மார்கழி மாசமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் அந்த இருந்தும் ஓய்வு பெறுவதற்காக ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம் அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதினாறாம் தேதி முதல் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி பதினொன்றாம் தேதி வரலும் கிரக மாளிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது மார்கழி ஒன்றுலேருந்து மார்கழி பதினொன்று வரலும் கிரக மாளிகா யோகம் என்ன சாமி கிரக மாளிகா யோகம்னா வரிசையாக கிரகங்கள் அமைந்திருப்பது துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரை ஐந்து பாவகட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமாக அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான் கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார் அதோடு கூட கண்ணியில் கேது புதன் பகவான் விருச்சகத்திலும் சுக்கர பகவான் மகரத்திலும் சூரியன் தனுசு ராசியிலும் சனி கும்பம் மேஷ் சாரி மீனத்திலே ராகு அப்போ முதல் பதினைந்து நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு யாரெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ காலப்புறம் நாலு மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ தீபம் போடுறீங்களோ யார் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு வரீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் கிரக அமைப்பு அப்படி இருக்கு நான் சொல்லலைங்க இதெல்லாம் ஜோதிட சூக்மங்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் ஜோதிட ரகசியங்கள் நான் என்ன சாமி பண்ணணும் வெற்றி பெறணுமே நான் ஜெயிக்கணுமே நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே நான் ஜெயிக்கணும் மாச்சே சாமி என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படி நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களே இந்த முதல் பதினோரு நாட்கள் தீபம் போட்டு பாருங்கள் சார் ஒரே ஒரு பர்சன்ட் ஆவது உங்க வாழ்க்கை மாறும் அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன சரி வாருங்கள் நண்பர்களே இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம் மேஷ ராசி அன்பர்களே ராசிநாதன் செவ்வாய் பகவான் நாலாம் பாவத்தில் அமைந்திருக்கிறார் பொதுவா கடக செவ்வாயும் கன்னி செவ்வாயும் ஆகாது ஏன் ஆகாதுன்னா நீர் பூத்த நெருப்பாக இருக்கும் உள்ள புகஞ்சிக்கிட்டே இருக்கும் உள்ளே வெப்பமாகவே இருக்கும் உடம்பு சுடுது அப்படின்வாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தா சோ சுடுது உடம்பு கொதிக்குதே அப்படின்வாங்க என்ன என்ன உடம்பு கொதிக்க போது உள்ள அதனுடைய நெருப்பு உடைய படா படலம் ஏதோ ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் மாதிரி அதை ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு அகெயின்ஸ்டாக ஏதோ ஒரு விஷயம் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம் உள்ளே ஒரு யுத்தம் நடக்குதுன்னு அர்த்தம் அப்படி வச்சுப்போமே உள்ளே ஏதோ ஒரு போர் நடந்துகிட்டு அந்த யுத்தத்தின் வெளிப்பாடு இங்கே வெளியில் சுடுது புழுதுங்களா சார் அடுப்புக்கு பக்கத்தில் போய் உக்காந்துட்டீங்க எப்படி சார் இருக்கும் பெரிய பிராய்லர் போட்டிருக்காங்க பிராய்லர் சுடுது கொதிக்குது நெருப்புல போய் பக்கத்தில் நின்றீங்கன்னா ஜில்லுன்னு இருக்குமா இல்லை அதை போல் சந்திரனுடைய கடகராசி என்பது அது ஒரு நீர் ராசி அது ஒரு நீர் ராசி அந்த இடத்துல போய் நெருப்பு கிரகமான செவ்வாய் அமைகின்ற பொழுது நீர் பூத்து நெருப்பாக இருக்கும் அதனால் கடக செவ்வாய் ஆகாது சந்திரன் செவ்வாய்க்கு அது ஒத்து போகாது அதே தான் இங்கே புதன் செவ்வாய் பஞ்சபூத தத்துவங்களிலே நில ராசியிலே அமைகிறது அந்த கன்னிராசி அங்கேயும் அந்த கன்னி செவ்வாய் கடலும் பற்றி போகும் எதுக்காக சொன்னாங்கன்னா யுத்தம் அதிகமானதாக இருக்கும் போராட்டம் அதிகமானதாக இருக்கும் உடல்நிலையால் மனசோ அது ஒரு கண்ட்ரோலில் வராது அதை போல மேஷ ராசி அன்பர்களே இந்த மார்கழி மாசத்தை பொறுத்த வரையில் உங்களுடைய ராசிநாதன் நாலாம் பாவத்தில் அமைந்திருக்கிறார் இது யாருக்கு ஒத்து போகாதுன்னா கடகராசிக்கும் கன்னி ராசிக்கும் தான் ஒத்து போகாதே தவிர மேஷராசிக்கு இது சிறப்பு நல்ல வார்த்தை சொன்னீங்க சாமி நல்ல மங்களகரமான வார்த்தை சொன்னீங்க சாமி ரொம்ப சந்தோஷம் வாழ்க ரொம்ப போராட்டமா போய்கிட்டு இருக்குங்க சாமி யுத்தகலமா போயிட்டு இருக்குங்க சாமி பெரிய பெரிய மனிதர்கள் கூட சொல்லக்கூடிய வார்த்தை சார் நீங்க ஒரு அரசியல் தலைவராக இருக்கலாம் அரசியல் அரசியலில் ஈடுபட்டு கூடியவங்களாக இருக்கலாம் அரசியல்ல ஒரு பதவியில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் மேஷ ராசியில் அந்த அரசியல்னு நாம சொல்றமே தவிர மிகப்பெரிய சக்கரவர்த்தி ஜாம்பவான்ல நாம் பார்த்துட்டோம் இப்பவும் முன்னிலையில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் மேஷ ராசியில் இந்த ராகு கேது பிரச்சனையினால ராகுவால் வந்த துன்பத்தினாலே படாத பாடுபட்டுட்டு இப்பதான் வெளியில வந்திருக்காங்க பிரச்சனையை விட்டு வெளியில வந்துருக்கிறாங்க அமைதியா இருக்கிறாங்க இதெல்லாம் சார் போதைக்கு ஒன்றும் கொஞ்சம் அமைதியா இருங்க அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து கொண்டு வருவதற்குள்ள நமக்கு அன்னை வாராகி இடத்திலே வந்து பெரிய யுத்தம் அந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள வெளியில கொண்டு வரத்துக்கு நல்லபடியாக கொண்டு வந்துட்டோம் அப்போ நீங்கள் மிக எதுக்காக சொல்ல வரனா நீங்கள் உங்கள் கையில் அரசு ஆட்சி அதிகாரம் பதவி படை பலம் பணபலம் எல்லாம் உங்களுக்கு இருந்தாலும் சார் கிரகம் நினைக்குமே ஆனால் கிரகம் சொல்றதா நீங்க கேட்டாகணும் அதை ஒசமா நம்ம பார்த்துட்டோம் சதாம் ஹுசேனியும் படைச்சாங்க அவங்களா கடைசியில் கிரகத்துக்கு கட்டுப்பட்டு தான் அவங்க உயிர் பிரிந்தது அப்ப யாராக இருந்தாலும் கிரகத்துக்கு கட்டுப்பட்டு ஆகணும் அப்படி பார்க்கின்ற பொழுது மேஷ ராசி அன்பர்களே கடந்த காலங்கள் யுத்த காலங்களாக இருந்திருக்கும் நீங்க எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் எனி பிசினஸ் பண்றவங்களாக இருந்தாலும் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் அல்லது தொழில் அமைப்புகளில தொழில் செய்யக்கூடியவங்களாக கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருந்தாலும் சுய தொழில் செய்பவராக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் அது மட்டும் இப்போ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு மேஷராசிக்கு அது பொது தளத்தில் சொல்ல முடியாது அவங்களும் இப்போ நம்ம கிட்ட வாராகிட்ட வந்திருக்காங்க வாராகி அவர்களை காப்பாற்றுவதாக உறுதி கொடுத்திருக்கிறார் அப்ப ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சபையோர்கள் பெருமக்கள் மடாதிபதிகள் அவங்களையும் கிரகம் விட்டு வைக்காது அப்போ இந்த பூமியில் அவர் உயிர் உருவாகுமே ஆனால் ஆனால் அது கர்ம வினைகளுக்கு அல்லது நவகிரகங்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் இயங்க முடியும் நான் தான் பெரியாள்னு நான் சொல்லிக்கவே முடியாது இன்னைக்கு கிரகம் என்னை பேச வைக்குது இன்னைக்கு கிரகம் இந்த செய்தியை என்னை சொல்ல வைக்குது அவ்வளோதான் விஷயம் நாளைக்கு என்ன செய்யுமோ தெரியாது அப்ப நான் தான் இந்த விஷயத்த சொன்னங்கிறது ஜீரோ நான் அதை போல மேஷ ராசி அன்பர்களே இந்த மார்கழி மாசத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிநாதன் நாலாம் பாவத்திலே அற்புதமாக உட்கார்ந்து இருக்கிறார் வீடு கட்டுறது வீடு வாங்குவது வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவை விலகும் சாரி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு கூட்டு குடும்பம் அங்க பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்காங்க அடுத்து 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 அவங்க வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள நாலு ஆண்கள் இறந்து விடுகிறாங்க அந்த பூமிக்கு அந்த குடியிருக்கிற வீட்டுக்கு பிரச்சனை இடதோஷம் பழமையான வீடு பழமையான பூமி ஆனால் ஒரு செய்வினை அந்த இடதோஷம் ஏற்படுது அன்னை வாராகி இடத்திலே நம்மிடத்திலே அவர்கள் வருகிறார்கள் வாராகியை நம்பி வராங்க ஜாதகம் பார்க்குறோம் செய்வினை இருக்கு இடதோஷம் நிறைய இடர்பாடுகள் எக்கச்சக்கமான இடர்பாடுகள் அது எல்லாத்தையும் தாண்டி கையில ஒரு எலுமிச்ச பண்ண வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்போ மேஷராசி என்பர்களே வீடு பிரச்சனையா இருக்கா குடியிருக்கக்கூடிய வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா அல்லது செய்வினை தோஷங்கள் ஏதாவது இருக்கா தீவினைகள் ஆட்டி படைக்குதா இதெல்லாம் கிரக கோளார் எட்டாம் பாவம் சம்பந்தப்படுதுன்னு அர்த்தம் அங்கே ஆறு எட்டு பன்னெண்டு உரிய பாவங்கள் அது பாவாதிபதிகள் அங்க சம்பந்தப்படுதுன்னு அர்த்தம் சார் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரகதி அடைந்திருக்கிறார் ராகு கேது கிட்ட போய் நம்ம ராசி மாட்டிக்கிறதுக்கு ராகுக்கு ரெண்டு பன்னெண்டாம் உட்கார்ந்து அப்ப ஒரு பக்கம் ஒரு கேது போராத குறைக்கு உடைய பார்வை கும்பத்திலிருந்து சனி பகவான் மூணாவது பார்வையா பார்க்கிறாரு அடிப்படையாக கொண்டு பார்க்கின்ற பொழுது மேஷராசி அன்பர்களே நீங்கள் செய்யும் இடமாக இருந்தாலும் உத்தியோகம் பண்ற இடமா இருந்தாலும் வேலை செய்யற இடமா இருந்தாலும் தொழில் செய்யக்கூடிய பூமி தொழில் செய்யக்கூடிய பூமி அந்த நிலம் அந்த வீடோ வாசலோ தோட்டமோ தோப்போ துறவோ விவசாய பூமியோ வீடோ ஃபேக்ட்ரியோ அப்போ இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சற்று உற்று நோக்கி இது ஒரு காரணமாக இருக்கும் அந்த இடதோஷ நிவர்த்தி அதற்கான முயற்சிகளை எடுப்பீர்களே ஆனால் வெற்றி பெறக்கூடிய காலம் மேஷராசி அன்பர்களே இது தெரியாம போச்சே சாமி நான் இது விட்டுட்டு எங்கெங்கேயோ போய் சுத்திட்டு வந்தனே ஏதோதோ பரிகாரம் செஞ்சுட்டு வந்தேனே இதை நீங்கள் சொல்கிறது புதிய சப்ஜெக்டாக இருக்கேன் நான் யோசிக்கவே இல்லையா சாமி என் மண்டைக்கு உரைக்கவே இப்போ தான் உங்களுக்கு வழி பிறக்குது அப்போ மேஷ ராசி என்பர்களே நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் அற்புதமாக உட்கார்ந்து உங்கள் இடதோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்கிறார் வீட்டை அற்புதமாக நீங்கள் வாழக்கூடிய மகிழ்ச்சியாக நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன தேவையோ அதற்கு ஏற்ற மாதிரி உங்கள் வீட்டை மாற்றி கொடுக்குறார் உங்களுடைய ராசிநாதன் நான் ஒரு வீடு வாங்கணும் சாமி நான் ஒரு வீடு கட்டணும் சாமி எனக்கு இஎம்ஐ போயிட்டுருக்கு எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது ஜாப்பு ப்ராப்ளமாக இருக்குது சி இந்த மாதிரியான உங்களுடைய கொஸ்டின்ஸ் எதுவாக இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகுது கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே அவள் அற்புதமான மாதம் இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொன்னேன் ஜென்ம ஜென்மாந்திரத்திலே என்ன பாப புண்ணியம் செய்தோ செய்தோமோ இந்த மனித பிறவி எடுத்திருக்கின்றோம் அத கர்ம வினைகளின் அரசாட்சி செய்கின்றன கர்மாக்கள் ஆட்டி படைக்கின்றன அந்த கர்ம வினையிலிருந்து விடுபடக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் துன்பம் விலகக்கூடிய மாதம் நிம்மதி பெருகக்கூடிய மாதம் மேஷ ராசி அன்பர்களே அப்போ நிறைய விஷயம் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு என்ன சந்தேகம் உங்களுக்கு என்ன கேள்வி உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி கடவுள் அருள் டிவியை பார்த்து நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்